நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கவிழும் அரசு, அணி மாறிய MLA-க்கள், அமைச்சரும் ராஜினாமா, அதிரும் அரசியல் களம். எங்கன்னு கேட்குறீங்களா? இமாச்சல பிரதேசத்தில் தான். இமாச்சல பிரதேசத்தில் நடக்கின்ற விஷயத்தை நாம ஏன் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கடைசி வரைக்கும் பார்க்குறவங்களுக்கு ஒரு மெசேஜ் இருக்குது. அது என்ன மெசேஜ் என்பதை பற்றி நான் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். அதை கேட்டவங்க சூப்பரியாயோ அருமையான மெசேஜியா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க பாருங்க. வாங்க, இமாச்சல பிரதேசத்தில் என்ன நடந்தது என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இமாச்சல பிரதேசத்தில் ஒரு 3 நாளைக்கு முன்பாக மாநிலங்களவை உறுப்பினர் தேர்ந்தெடுக்கின்ற தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் அசோக் மான்வி சிங்வி அப்படின்றவர் போட்டியிடுகின்றார். பாஜக சார்பில் ஹர்ஷன் மகாஜன் என்றவர் போட்டியிடுகின்றார். இப்போ இமாச்சல பிரதேசத்தில் மொத்த எம்எல்ஏக்கள் எவ்வளவு என்பது பார்க்கணும். முதல்ல இமாச்சல பிரதேசத்தில் மொத்தமே 68 எம்எல்ஏக்கள் தான். அதில் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் 40 எம்எல்ஏக்களை பெற்றிருக்குது. பாஜக 25 எம்எல்ஏக்களை பெற்றிருக்குது. இப்போதான் 2022 கடைசியில் இமாச்சல பிரதேசத்துக்கு தேர்தல் நடந்தது. பாஜகவிடம் இருந்து ஆட்சியை காங்கிரஸ் ஆனது கைப்பற்றியது. அப்போது காங்கிரஸுக்கு 40 எம்எல்ஏக்கள் கிடைத்தது. சுயாட்சிகள் 3 பேர் இருந்தாங்க. அந்த 3 பேரும் காங்கிரஸுக்கு ஆதரவு தந்தாங்க. பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைந்தது. இப்போ காங்கிரஸுடைய பலம் பொறுத்த வரைக்கும் இமாச்சல பிரதேசத்தில் 43ஆக இருக்கிறது. அப்படி 43 இருக்கின்ற பொழுது மாநிலங்களவை உறுப்பினராக காங்கிரஸ் சார்பில் போட்டியிடக்கூடிய அசோக் மான் சிங்வி அவர்கள் ஈஸியாக வெற்றி பெற்றுவிடுவார். ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் வெற்றி பெறுவதற்கு 35 எம்எல்ஏக்கள் வாக்களித்தா போதும். ஆனால் காங்கிரஸ் கிட்ட தான் 43 பேர் இருக்காங்களே. இப்படி இருக்கின்ற தருணத்தில் அங்கே ஒரு பிக் ட்விஸ்ட் நடந்தது. என்ன ட்விஸ்ட்னா, காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் 6 பேரும் சுயாட்சிகள் 3 பேரும் பாஜக சார்பில் நிறுத்தப்பட்ட மாநிலங்களவை வேட்பாளர் ஹர்ஷ் மகாஜன் அவர்களுக்கு வந்து வாக்களித்து விடுகின்றார்கள். அதனால காங்கிரஸ் வேட்பாளர் தோல்வியடைந்து விடுகின்றார், பாஜக வேட்பாளர் வெற்றி அடைகிறார். உடனடியாக காங்கிரஸ் அரசாங்கமானது கொதித்து எழுகிறது. எப்படி நீங்க அணி மாறி வாக்களிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு காங்கிரஸ் எம்எல்ஏக்களை மிரட்டுகின்றார்கள். சுயாட்சிகளையும் கேள்வி கேட்கிறாங்க. எங்க உடன் தானே இருந்தீங்க கூட்டணியில, எப்படி திடீர்னு பாஜக வாக்களிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு கேள்வி எழுப்பினார்கள். இப்படி கேள்வி எழுப்பின உடனே ஏற்கனவே அதிருப்தியில் இருந்த 6 எம்எல்ஏக்களும் அந்த சுயாட்சிகளும் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவளிக்க போகின்றோம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. இப்போ அரசாங்கத்தினுடைய பலமானது 34ஆக குறைந்து போய்விட்டது. இந்த 6 பேரும் சுயாட்சிகள் 3 பேரும் சேர்ந்து 9 பேர் பாஜக பக்கம் தாவியதன் காரணமாக ஏற்கனவே 25 பேர் பாஜக பக்கம் எம்எல்ஏக்கள் இருந்ததுனால இப்போ 9 பேர் வந்ததுனால பாஜக பக்கமும் வந்து இப்போ 34ஆக இருக்குது. காங்கிரஸ் பக்கமும் இப்போ 34, பாஜக பக்கமும் 34 சரிசமமாக இருக்குது. இந்த சூழ்நிலையில சட்டப்பேரவையில் வந்து பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களாம் ஒன்றாக சேர்ந்து கொண்டு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வரும், நீங்க பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கோஷமிடுகின்றார்கள். அப்படி கோஷமிடுகின்ற பொழுது காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஆட்சியை எப்படியாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தான் நான் நினைக்கும். அதனால அங்க இருக்கிற சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் சட்டசபையில் கோஷமிட்டார்கள் என்று சொல்லிவிட்டு பாஜக எம்எல்ஏக்கள் 15 பேரை வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. இதனால என்ன நடக்கும்? இப்போ பாஜக எம்எல்ஏக்கள் 15 பேர் இல்லை என்றால் ஏற்கனவே 34 பேர் தான் பாஜக எம்எல்ஏ எண்ணிக்கை இருந்தது, சுயாட்சி மற்றும் காங்கிரஸ் எம்எல்ஏ கூட சேர்ந்து. இதில் 15 பேர் போயிட்டாங்கன்னா இப்போ வெறுமனே 19 எம்எல்ஏக்கள் மட்டும்தான் சட்டப்பேரவைக்குள்ளே இருப்பாங்க. மொத்தமாக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் 68, அதில் 15 பேர் போயிட்டாங்கன்னா வெறுமனே வந்து பார்த்தீங்கன்னா 43 பேர் தான். அதனால் பெரும்பான்மைக்கு தேவை 27 பேர் தான். இப்போ காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் வெறுமனே 27 எம்எல்ஏக்களுடைய ஆதரவு இருந்தால் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்குது. ஆனால் அரசியலமைப்பு சட்டமானது ஒரு வகையை செய்திருக்கிறது.
இப்படி சஸ்பெண்ட் செய்யப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வாக்களிக்கின்ற உரிமையை வழங்கியிருக்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டம். ஒருவேளை சட்டமன்றத்துக்குள்ளே வந்து காங்கிரஸ் அரசாங்கத்துக்கு எதிராக சஸ்பெண்ட் செய்யப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்தார்கள் என்றால் காங்கிரஸ் அரசாங்கமானது டமாலாயிடும்.
ஆனால் அதுலேயும் ஒரு சிக்கல் இருக்கிறது. என்ன சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, சட்டப்பேரவையிலேருந்து பாஜக எம்எல்ஏக்கள் 15 பேரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க இல்லையா, அதனால அவங்க சட்டப்பேரவைக்குள்ளே உள்ளவே வர முடியாது. என்னதான் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பில் வந்து வாக்களிக்கலாம் என்ற உரிமை கொடுத்தாலும் சட்டப்பேரவைக்குள்ள உள்ளே வந்தால் தானே ஓட்டு போடவே முடியும். அதனால சட்டப்பேரவைக்குள்ளவே வர முடியாது. அதனால காங்கிரஸ் ஆட்சியானது நம்ம தப்பிவிடும் என்று காங்கிரஸ் ஆனது நினைக்கிறது. ஆனால் அங்கே தான் ஒரு பிக் ட்விஸ்டே இருக்குது. என்னன்னா, இமாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்சியில் பொதுப்பணி மற்றும் நகராட்சித்துறை அமைச்சராக இருந்தவர் விக்ரமாதித்யா சிங். இவர் இமாச்சல பிரதேசனுடைய முன்னாள் முதலமைச்சர் வீரபத்ர சிங்கினுடைய மகன். இவருக்கு இமாச்சல பிரதேசத்தில் வந்து முதலமைச்சராக வேண்டும் என்ற ஒரு கனவு இருந்தது. ஆனால் இமாச்சல பிரதேசத்தில் காங்கிரஸ் வெற்றி பெற்ற உடனே இந்த விக்ரமாதித்யா சிங் அவர்களை டெல்லியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைமையானது ஓரளவுக்கு சமாதானப்படுத்தி, உன்னை விட சீனியராக இருக்கக்கூடிய சுக்விந்தர் சிங் சாகு அவர்களே வந்து முதலமைச்சர் இருக்கட்டும், நீ கொஞ்சம் விட்டு கொடு, உனக்கு முக்கியமான துறையை தரோம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி காங்கிரஸ் ஆனது பேசி முடிச்சது. ஆனால் இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர்களும் சுயாட்சிகளும் பாஜகவுக்கு ஆதரவாக நிற்கின்றார்கள் என்று தெரிந்த பிறகு இந்த ஆட்சியானது கவிழப் போகுது. இப்போ இந்த விக்ரமாதித்யா சிங் இருக்கார் இல்லையா, அவருக்கும் இந்த காங்கிரஸ் கட்சி எம்எல்ஏக்கள் சில பேர் ஆதரவாக இருக்கிறாங்க. ஸோ அவங்க ஆதரவாளருடன் இவர் பதவியும் ராஜினாமா பண்ணியிருக்காரு இல்லையா, உடனே ஆலோசனை நடத்தினார். அப்படி ஆலோசனை நடத்தின பிறகு இன்றைய சூழ்நிலையில் நாம் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக இருப்பது சரியானதாக இருக்காது, இன்னும் குழப்பம் தீரலை, குழப்பம் தீரட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தன்னுடைய ஆதரவாளர்களுடன் தலைமறைவாக இருக்கின்றார். இப்போ பாஜகவுக்கு சட்டமன்றத்தில் 19 பேர் இருக்கிறாங்க. அதோட காங்கிரஸ் ஆட்சிக்கு 27 பேர் இருந்தால் போதும் இல்லையா. இந்த விக்ரமாதித்யா சிங்குடைய ஆதரவாளர்கள் வெளியே போனதுனால பாஜக எம்எல்ஏ விட காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் அந்த ஆட்சிக்கு ஆதரவாக ரொம்ப ரொம்ப குறைவாகத்தான் இருக்கிறாங்க. அதனால நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்கன்னா இப்போ மீண்டும் வந்து அந்த ஆட்சி கவிழ்ந்து விடும்.
ஆனால் டெல்லியில் இருக்கின்ற காங்கிரஸ் தலைமையானது இமாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியை தக்க வைக்க வேண்டும், நெருங்கி வருகிறது நாடாளுமன்ற தேர்தல், ஆளுங்கட்சியாக இருந்தால் தான் இமாச்சல பிரதேசத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியும், அதனால் எப்படியாவது ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என்பதற்காக அதிருப்தியில் இருக்கக்கூடிய அமைச்சர், அமைச்சருடைய ஆதரவு எம்எல்ஏக்கள், அணி மாறி இருக்கின்ற காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் இவங்களை எல்லாம் சமாதானப்படுத்தி மீண்டும் ஆட்சி ஒரு நிலைக்கு கொண்டு வரணும் என்பதற்காக நம்ம கர்நாடகாவில் இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் DK Sivakumar அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு பொறுப்பாளராக போட்டு அங்கே அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ 2 பேர் போயிட்டு அங்கே சமாதான பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அங்கே இருக்கின்ற வீரபத்ர சிங்கனுடைய மகன் விக்ரமராஜா சிங் வந்து, ஐயா சாமி, நாங்களாம் சமாதானம் ஆக மாட்டோம், முதல்ல முதலமைச்சர் பதவியிலிருந்து அவர் விலக சொல்லுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் மற்ற விஷயங்களை அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் போர்க்கொடி உயர்த்துவதும், அதோட அதிருப்தி எம்எல்ஏக்களும் வந்து முதல்ல முதலமைச்சர் அவர்களை வந்து பதவி விலக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போர்க்கொடி உயர்த்தி இருப்பதும், முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் பாஜக காரங்க நான் பதவி விலக விட்டதாக சொல்றாங்க, நான் பதவியெல்லாம் விலகவில்லை, எனக்கு பெரும்பான்மை இருக்கிறது. இந்த பாருங்க, காங்கிரஸ் ஆட்சியானது இமாச்சல பிரதேசத்தில் 5 ஆண்டு காலம் நீடிக்கும். இந்த ஆட்சிக்கு பெரிய சவால்கள் வரும், அந்த சவால்களிடம் சண்டை போட்டு நான் ஆட்சியை காப்பாற்றுவேன். இந்த வெளியிலிருந்து வந்து சமாதானம் பேசுகிறேன் அந்த வேலையெல்லாம் வேணாம், நீங்கள் பாட்டுன்னு போங்க, எம்எல்ஏக்களை எப்படி வழிக்கு கொண்டு வர முடியும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் பேச வந்தவங்க கிட்டையும் முதலமைச்சரும் வந்து எந்த விதத்திலும் இறங்கி வரல, அதிருப்தியாளர்களும் இறங்கி வரவே இல்லை. ஏன்னா இந்த பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் 15 பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த சஸ்பெண்ட் முடிவதற்குள்ளாக எப்படியா இருந்தாலும் சரி அதிருப்தி எம்எல்ஏக்களும் அதிருப்தி அமைச்சரும் இறங்கி வந்துத்தான் ஆக வேண்டும். அவங்க ஒன்றும் கிரிப்பி அப்படியே பிடிச்சிக்கிட்டு ஒத்த காலில் நிற்க முடியாது. அதனால் ஒவ்வொரு நாளும் மாற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்குது. அவங்களுடைய அதிருப்தி என்னன்றது எனக்கு தெரியும், அதனால் அவங்கள நானே சமாதானப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலிட பொறுப்பாளருடன் முதலமைச்சரும் பதவியை ராஜினாமா பண்ணாமல் அதிருப்தியாளர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கின்றார். ஆனால் முதல்ல இந்த சுக்வந்தர் சிங் சாகு அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் தான் இமாச்சல பிரதேசத்துடைய முதலமைச்சர். மேலிட பொறுப்பாளர்கள் வந்தாங்க இல்லையா சமாதானப்படுத்துறதுக்காக, அவங்க கிட்ட நான் பதவியை ராஜினாமா பண்ணுறேன் என்று சொல்லி எழுதி கொடுத்துட்டார். ஆனால் கடைசியில் ஆஹா இந்த வாட்டி பதவியை விட்டோம்னா மீண்டும் இதாட எதுவுமே தரமாட்டாங்க. அதுலேயும் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தவர் பதவி விலகி இருக்கின்றார். அந்த ஆளு ஏற்கனவே நம்மள கானில் இருக்கிறான். அவன் என்ன பண்ணுவான், முதலமைச்சர் ஆன பிறகு இமாச்சல அரசியலில் இருந்தே நம்மளை ஓட்டிடுவான். அதனால் விட்டு கொடுக்கக்கூடாது. ஒன்று ஆட்சி இருந்தால் இருக்குது, இல்லை பாஜக கிட்ட போனால் போதும். ஆனால் காங்கிரஸில் இருக்கக்கூடிய துரோகிகளுக்கு நான் ஆட்சியை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு முடிவெடுத்து பதவி ராஜினாமா செய்து காங்கிரஸ் பொறுப்பாளர்கிட்ட கொடுத்தவர் நான் ராஜினாமாவாக பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டார். இதற்கிடையில் நம்முடைய ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய விருப்பத்தை தன்னுடைய அதிகார பலத்தினாலும் பண பலத்தினாலும் பாஜக மாற்றி அமைக்க பார்க்கிறது. இமாச்சல அரசியலில் பாஜக ஆபத்தை விளைவிக்க பார்க்கிறது, ஜனநாயக படுகொலை செய்கிறது என்று ராகுல் காந்தி அவர்களும் அபயக்குரல் எழுப்பியிருக்கின்றாங்க. இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் நீடிக்காது என்று தான் சொல்றாங்க, கவிழ்ந்து விடும் என்று தான் சொல்றாங்க அரசியல் பார்வையாளர்கள்.
இங்கே நடக்கின்ற ஒரே விஷயம் என்ன தெரியுமா? பேராசை கொண்டவர்களும் அதிகார ஆசை கொண்டவர்களும் இருக்கின்ற வரைக்கும் நேர்மையான அரசியலை எங்கேயும் எதிர்பார்க்க முடியாது. அதுவும் இல்லாமல் காங்கிரஸுக்கு ஏன் இந்த மாதிரி சூழ்நிலை நடக்கிறது அப்படின்னு கொஞ்சம் நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே தொடர்ச்சியாக மாநிலங்களாக இருந்தாலும் சரி மத்தியில் இருந்தாலும் சரி அரசியலில் கோலோச்சுகின்ற நிலை தான் இருக்கிறது. கட்சிக்காக உழைத்தவனுக்கு உரிய பதவியும் உரிய மரியாதையும் தருவது கிடையாது. அதனால் வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற, நாடாளுமன்ற அல்லது அமைச்சர்கள் காலை வாருகின்றார்கள். அவங்க அவங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுத்திருந்தோம்னா நிச்சயமாக இந்த ஆட்சி கலைந்திருக்க வாய்ப்பே கிடையாது. அதனால் இன்றைக்கி 6 எம்எல்ஏக்கள், 3 சுயாட்சிகள், அதோட பதவி விலக அமைச்சர், அமைச்சருடைய ஆதரவாளர்கள் எல்லாம் இமாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்சிக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தி இருப்பதனால இன்றைக்கி இமாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி கவிழும் நிலை வந்திருக்கிறது. ஏம்பா கடைசி வரைக்கும் பார்த்தா ஒரு மெசேஜ் சொல்கிறேன்னு சொன்னியா, என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, பாஜக பொறுத்த வரைக்கும் ஒத்த எம்எல்ஏ இருந்தாவே போதுங்க, அங்கே ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி விடுவார்கள். இதுதான் அமித்ஷாவினுடைய அரசியல் சாணக்கியத்தனம். எங்கேயாவது ஒத்த எம்எல்ஏ வச்சுக்கின்னு ஆட்சியை மாற்றி அமைக்க முடியுமா? அதெல்லாம் வந்து சாத்தியக்கூறா, ஓவராக அடிச்சு விட்றியே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. வடகிழக்கு மாநிலங்களில் அசாமை தவிர்த்து மீதி இருக்கின்ற மாநிலங்களில் பாஜகவுக்கு என்ன எம்எல்ஏ எண்ணிக்கை இருக்கிறது? ஆனால் திரிபுராவில், மேகாலயாவில் இங்கெல்லாம் வந்து பாஜக தன் ஆட்சியை நிறுவி இருக்குது. அங்கெல்லாம் ஒரே ஒரு எம்எல்ஏக்களோ அல்லது 2 எம்எல்ஏக்களோ மட்டும்தான் வெற்றி பெற்றார்கள். ஆனால் இமாச்சல பிரதேசத்தில் 25 எம்எல்ஏக்கள் வச்சுருக்காங்க. 25 எம்எல்ஏக்களை வச்சிருக்கின்ற இடத்துல பாஜக ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தாதா? நிச்சயமாக இமாச்சல பிரதேசத்தில் பாஜக அரசியல் சாணிக்கத்தனத்தை பயன்படுத்தி காங்கிரஸ் ஆட்சியை உடைத்து பாஜக ஆட்சியை நிறுவும் என்பதுதான் அரசியல் அமைச்சர்கள் சொல்கிறாங்க. எல்லோரும் இன்னொரு கருத்தையும் சொல்கிறாங்க. என்ன தெரியுமா? ஒரு எம்எல்ஏவை இருந்தாவே போதும், ஆட்சி மாற்றத்தை பாஜக மாற்றி அமைக்கும் என்றால் தமிழகத்தில் 4 எம்எல்ஏ இருக்கிறாங்க, இங்கே ஆட்சி மாற்றத்தை பாஜகவால் ஏற்படுத்த முடியலையே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு 2 விதமான கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. என்னன்றதை பார்க்கலாமா? ஒன்று, இங்கே திமுக அதிமுக இதில் இருக்கக்கூடியவங்க தலைமை விசுவாசம் கொண்டவர்களாக இருக்காங்க. இரண்டாவது, குடும்ப அரசியலுக்கு பழகி போனவர்களாக இருக்கிறாங்க. அதனையும் தாண்டி கொள்கை பிடிப்பாளராக இருக்காங்க. அதனால் பாஜக 4 எம்எல்ஏக்கள் வைத்திருந்தாலும் இந்த இடத்துல ஆளுகின்ற ஆட்சியை கவிப்பதற்கோ இல்லை ஆட்சியை உடைத்து வேறொரு ஆட்சியை கொண்டு வருவதற்கோ முடியலை, அதுக்கான முயற்சியை செய்யலை. அப்படி இல்லையா, பாஜகவுடன் திமுக ஏதோ ஒரு அண்டர் டீலிங்கில் இருக்குது. எத்தனை கொள்கை முரண்பாடு இருந்தாலும், மோடி அவர்கள் வந்து போன பிறகு திட்டினாலும், மோடி அவருடைய ஃபங்க்ஷனில் திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்களோ நாடாளுமன்ற உறுப்பினர்களோ அமைச்சர்களோ இல்லை முதலமைச்சரோ கலந்து கொள்ளுகின்றார்கள். இந்த நிகழ்வு வெளி மாநிலங்களில் நம்மளால் பார்க்க முடியாது. பக்கத்தில் இருக்கின்ற தெலுங்கானாவில் கூட கொஞ்ச நாளைக்கு முன்பாக நம்மளால் பார்க்க முடியாது. ஒட்டுமொத்தமாக பிரதமருடைய நிகழ்வுகளை அங்கே இருக்கிற முதலமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினரும் புறக்கணிப்பார்கள். ஆனால் தமிழகத்தில் அப்படி ஒரு நிகழ்வு நடைபெறவில்லை.
பாஜகவுக்கு தேவை ஒரு ஒருங்கிணைப்பு, ஒரு இணக்கம். அது திமுக கிட்ட இருந்து ஆட்சி நிர்வாகத்தில் நன்றாகவே கிடைக்கிறது. அரசியல் பூர்வமாக அது எதிர்நிலைப்பாடு இருக்கிறது. அரசியல் பூர்வமான எதிர் நிலைப்பாடு இருந்தால் தான் எதிர்கட்சிகள் வேகமாக வளரும். அப்போ தான் ஆவேசமான கருத்துக்கள் வைக்க முடியும். ஆனால் இங்கே திமுக பொறுத்த வரைக்கும் மாநில மத்திய அரசாங்கத்துக்கு இடையில் ஒரு நல்ல ஆரோக்கியமான உறவு இருக்குது. அதை தாண்டியும் பாஜக திமுக ரகசிய உறவு இருக்குது. அதனால தான் இந்த ஆட்சியில் எப்போதும் கை வைப்பது கிடையாது. திமுக எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது கூட கனிமொழி அவர்களுக்கு அமித்ஷா அவர்கள் பிறந்தநாள் வாழ்த்தெல்லாம் தெரிவித்து ஒரு ஏக்நாத் ஷிண்டே அவர்களை உருவாக்கலாம்னு நினைச்சாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு எந்த முயற்சியும் பண்ணலை. அதனால் பாஜகவுக்கும் பிஜேபிக்கும் ஒரு அண்டர் டீலிங் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இல்லை என்றால் அமைச்சர்கள் தப்பித்து கொண்டே இருப்பார்களா என்ற கருத்தும் உலாவுகிறது. பாஜகவுக்கும் திமுகவுக்கும் அண்டர் டீலிங் இருக்குதோ இல்லையோ, ஆனால் பாஜக தமிழக அரசியலில் அதிரடி காட்ட வேண்டும் என்று நினைக்கல. அதுதான் உண்மையும் கூட. அரசியல் பின்புலத்தை என்ன நடக்குது என்பதை பற்றி ஓரளவுக்கு யூகமாகத்தான் சொல்ல முடியும், உண்மையை உள்ளபடி சொல்ல முடியாது. ஆனால் இமாச்சல பிரதேசத்தில் உண்மை எப்படி உடைந்து வெளிவந்ததோ அது வரைக்கும் எல்லாம் யூகங்கள் தான். பாஜகவுக்கும் திமுகவுக்கும் அண்டர் டீலிங் தமிழகத்தில் இருக்கா இல்லை என்பதை பற்றி நமக்கு தெரியாது. ஆனால் சீமானும் அதிமுகவும் டீலிங் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. உங்கள் கருத்து என்ன? நீங்கள் சொல்லுங்கள். இல்லைன்னா ஆட்சியிலே கை வைத்திருப்பார்களா பாஜக காரங்க? உண்மைதானா? நன்றி நண்பர்களே.